حسبي ربي جل الله، ما في قلبي غير الله، نور محمد صلى الله، لا إله إلا الله.
பிரியாணி திங்கிறவனுக்கு இல்லாத இன்பம் வரணுமா ஆரிஃபுக்கு? மௌலா தாலா இந்த பாவிக்கு இந்த சோத்தை நசீபாக்கினீ இந்த நிஸ்பத்துல. அரே ராசிக் ஐனே ரிஸ்க் தீவானே, ரிஸ்க் தனியா இல்லப்பா, ராசிகை விட்டு ரிஸ்க் பிரிஞ்சு இல்ல. ராசிக் ஐன ரிஸ்கே பயத்திபாரே வஜூத், வஜூதுடைய அடிப்படையில ராசிகே ரிஸ்கா இருக்கிறான். அப்ப அல்லாஹ் மாறிக்கிட்டான்னு அர்த்தம் இல்ல. பிலா தகையூர் பிலா தபத்துல், அந்த ஹகீகத் அது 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 பாட்டு ஸ்தானத்துல அல்லாஹ் அல்லாஹ் தான் இருக்கிறான். விளங்குச்சுங்களா? ஆனாலும் அல்லாஹ் தாலா உன் தேவையை பூர்த்தி செய்யறதுக்காக எல்லா வஸ்துக்களுமாக காட்சி அடிச்சு உன்னுடைய தேவையை பூர்த்தி செய்யறான். இப்ப நீ அந்த கஞ்சியில சுகுது செஞ்சு, பழையதுல சுகுது செஞ்சு, ரசம் வச்சா சுகுது செஞ்சு, அதுக்கு பிறகு கரிசா நசிப்பாங்க. இதனாலதான் சூஃபியாக்கள் எல்லாரும் இலை தலைகளை திண்டாங்க, ஆரம்பத்தில் வேர்களை திண்டாங்க, காய்கறிகளை கிழங்குகளை திண்டாங்க, கம்பளி ஆடைகளை உடுத்தினாங்க. அதற்கு பிறகு குத்துபுல் அக்தாப், நேத்து வாதில சொன்னேனே, என்னுடைய இப்ப விரிப்பையும் என் போர்வையை பார்த்து மனம் புழுங்குற அயோக்கியனே, என்னுடைய ஆரம்ப காலத்தை நீ பார்க்க இல்லை. ஏன் அப்படி நாதாக்கள் தங்களை சிரமத்துக்குள்ளாக்குறாங்கன்னு கேட்டா, அந்த சின்ன வஸ்து எதை துனியா தாழ்வா வழங்குது, நம்மள்ட்ட அது தாழ்வு இல்லப்பா. எப்ப அதுல மோலா இருக்கா தாழ்வு எப்படி? அரே ஃபர்ஷே ஜமீன் பி அர்ஷே ஹை ஜப் யார் சாத் ஹோ. இந்த மண்ணும் நம்ம காலில் மிதிப்படுற மண்ணு அரிசி தான்ப்பா, அல்லாஹ் கூட இருந்தான். ஏன்னா அல்லாஹ் இருக்கிற இடத்துக்கு பேரு அரிசி, இங்கேயும் அல்லாஹ் இருக்கிறான்னா அரிசாச்சு. பே யாருக்கே என் ருத்துபைய ஜீ ஷான்னு கேட்கணும், அவன் கூட இல்லாம எந்த பதவி அடைஞ்சு என்ன செய்வேன்? அல்லாஹ் கூட இருக்கிற பதவி. அதனால நீங்க பழைய இதுல கஞ்சியில கிழிந்த துணியில ஒட்டு போட்ட கம்பளங்கள்ல சூஃபியாக்கள் துண்டு துண்டா ஒட்டு போட்டு பழங்கால சரித்திரங்களை படிச்சு பாருங்க. ஜவுளி கடையில வெட்டி வெட்டி போட்ட சின்ன துணியெல்லாம் எடுத்து ஒட்டு ஒட்டா போட்டு அதுல ஒரு அதுக்கு குதிரையான சின்ன போர்வை, ஒரு போர்வை மாதிரி தைச்சுக்குவாங்க. அதுலதான் உட்காந்துக்குவாங்க, அதுலதான் படுத்துக்குவாங்க, அதுலதான் தொழுதுக்குவாங்க, அதை தான் போத்திக்குவாங்க. என்ன அதுல ஆயிரக்கணக்கான ஒட்டு இருக்கும். விளங்குச்சுங்களா? இப்ப இந்த காலத்துலயும் அதை செய்யலாமா? செஞ்சா நீங்க யாரும் இங்க வர மாட்டீங்க. அதனால சூஃபியாக்கள் செய்யணும். யாராச்சும் ஜாகிர்கள் கேட்டா, ஏன்னா அவுலியாக்கள் சரித்திரம் படிச்சு முடிச்சிடும், பழைய காலத்துல சூஃபியாக்கள்லாம் இவ்வளவு அலங்காரமா போடலீங்களே, நிறைய ஒட்டு தைச்சு போட்டுக்கிட்டாங்களே. அமீருல் மோமினின் உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய சட்டையில 30 ஒட்டு இருக்கும். அதுல 4-5 ஒட்டு தோலால போட்டுருப்போம், துணி இல்லாம தோலும் போட்டு ஒட்டு போட்டுருப்போம். அதுக்காக இப்ப நீங்க ஒட்டு போட்டு நாளைக்கு தெருவுல போனா தெருவுல இருக்கிற பசங்கள்ல ஒரு 50 பேர் உங்க பின்னாலே சுத்துவாங்க. விளங்குச்சுங்களா? இருக்கா இல்லைங்களா? அதனால ஜமானா அதாவது அவசியம் இல்லை. அந்த காலத்துல அது அவசியம் இருந்துச்சு, சூஃபியாக்கள் செஞ்சாங்க. இப்ப அது அவசியம் இல்லை, செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. நீ விளங்குனா போதும். அல்லாஹ் தாழ்ந்த வஸ்து கூரையில கீத்து தென்னங்கீத்து கட்டிரு தாகணும் மோலா, இந்த நிஸ்பத்துல நீ நிழல கொடுக்கணும் இந்த பாவிக்கு அல்லா, இதற்கு ஒரு தகுதி இல்லைன்னா.
அல்லாஹ் தஆலா அதை மாத்துவான் நிஸ்பத்து. ஆக நீங்க சின்ன சாதாரண வஸ்துக்கள்ல அல்லாஹ்வை தரிசிக்க ஆரம்பிச்சிட்டா அல்லாஹ் உயர்ந்த நியாமத்துகளை முன்னால கொண்டு வரும். ஆனா உங்களுடைய நிலை எப்படி இருக்கணும்? எவ்வளவு உயர்ந்த வஸ்துக்கள் வந்தாலும் அதுல ஹக்க தவிர வேற ஒன்றை பார்க்க மாட்டேங்கிற வைராக்கியம். இன்னைக்கு ஒரு வைராக்கியம் நீங்க வச்சுக்கணும். நாளையிலிருந்து நஃப்ஸு எப்போ ஷுஹூதுக்கு தடையா நிக்குமோ, நஃப்ஸு எப்பவுமே ஹக்குக்கு குறுக்க நிக்கிற தர எந்த வஸ்துக்கள் இப்ப நாளை காலையில சாயா அல்லது இப்ப திக்ர் முடிஞ்சு சாயா கொடுப்பாங்க இன்ஷா அல்லாஹ் தஆலா, நினைக்கிறேன் கொடுப்பாங்க. சரி, இதுக்கு சாயா வந்த உடனே அந்த சாயா கிளாஸ்லையும் சாயாவிலையும் இந்த கிளாஸுடைய நிஸ்பத்திலையும் சாயாவுடைய நிஸ்பத்திலையும் அல்லாஹ் ஐனா இருந்து என் தேவையை பூர்த்தி செய்யறாங்கிற ஷுஹூத் வரல, குடிக்க மாட்டேன்னு கீழே வச்சிரு. அந்த வைராக்கியம் உடன்படிக்கை நஃப்சு கூட செஞ்சுக்குங்க, எல்லாத்துலயும் ஷுஹூது தானா ஆரம்பமாயிடும். இப்ப நாம என்ன செய்யறோம்? கரிசாரண வாசனை மூக்குல நுழைஞ்ச உடனே ஷுஹூது கிஹூதெல்லாம் சித்தகத்தம் முழுங்கி விட்டு அதுக்கு பிறகு லா இலாஹ இல்லல்லாஹ்னு ஒரு தடவை ஏப்ப விட்டுறோம். புரிஞ்சுங்களா? அதனால அது அமைய மாட்டேங்குது தோழர்களே. கொஞ்சம் நீங்க வைராக்கியம் வச்சு நஃப்சுடன் உடன்படிக்கை செஞ்சு, இப்ப உதாரணமா ஒது செஞ்சோம், தண்ணி வச்சிருக்கோம், நீ முந்தி ஷுஹூது செய்யும். ஏன்னா என் தேவை என்ன? பத்தினி. பாபா பத்தினிக்கு அடையாளம் என்ன? தன் கணவனை தவிர வேற யாரையும் பயன்படுத்தக்கூடாது. திருக்கலிமா சொன்னவர்கள் பத்தினி தனம் உள்ளவர்கள் யாரு? தேவையை அந்த கயிறை கொண்டு பூர்த்தி செய்யக்கூடாது, அவனுடைய கயிறு தேவையை பூர்த்தி செய்யக்கூடாது. சரி, ஆரிஃபீன்களுடைய மசலா எடுத்து படிச்சு பார்த்துக்கு. ஆரிஃபீன்கள் யாரிடத்தில் கேட்டாலும் எதை கேட்டாலும் அது தவறு அல்ல, அது குற்றமாகாது, அவருடைய கேள்வி குற்றமாகாது. பச்சையா ஆரிஃப் கேட்கிறார், ஒரு 50 ரூபா பணம் எடு, ஒரு 100 ரூபா பணம் எடு, நான் நீ போய் அதை வாங்கிட்டு வா, நீ போய் அதை வாங்கிட்டு வான்னு சொன்னார். என்ன ஒரு காமிலான ஷேகா இருந்து இவ்வளவு பகிரங்கமா பிச்சை கேட்கிறான்னு நினைச்சா அவன் ஈமான் பறி போயிடும். அவர் உன்னை எங்க பார்த்தாரு, உன் மூஞ்சி எங்க பார்த்தாரு? அவர் ஹக்க பார்த்து கேட்கிறாரு, ஹக்களத்துல கேட்கிறார். விளங்குச்சுங்களா? அவருக்கு ஆர்டர்ஸ் வருது அங்க இருந்து, வாங்க இந்த முறையீடு இடத்துல, இல்லைன்னா அவன் கெட்டு போயிடுவான். ஏன்னா பகீலுக்கு அல்லாஹ் இர்ஃபான் கொடுக்க மாட்டான். அதனால சமயத்துல சில மக்களை காமில் ஆக்குறதுக்காக அல்லாஹ் தஆலா ஆரிஃபீன்களுக்கு ஹுக்குமு செய்யறான். அதனால வாங்குற குத்துப் நாயகம் பயான்ல சொல்றாங்க, உங்களிடத்துல வசூல் பண்ணக்கூடிய, உங்களிடத்துல நிதி திரட்டக்கூடிய அமீனாக என்ன கார்வாரியா அல்லாஹ் அனுப்பிச்சிருக்கிறான்னு சொன்னாங்க. அதனால இப்ப ஆரிஃபீன்கள் முரீதுகள் விளங்காதவர்களா இருக்கிறதுனால எல்லார்ட்டையும் கேட்கறது. ஏன்னா அவர் கேட்டு ஒரு முரீது கொடுக்க இல்லைன்னா அது காணப்படும். ஒரு முரீது ஒரு சாமான் வச்சிருக்கிறான், ஷைഖு கேட்டாரு, வச்சுக்கிட்டு இல்லைன்னா அது காணா போயிடும், அவன்கிட்ட இருக்காது. ஏன்னா அது கொடுத்திருக்கிறதே அவர் தான். அவர் ஹக்கில் இருக்கிறார், அவர் தான் கொடுத்தாருப்பா. நீ அவர் கொடுத்ததை அமைக்கிட்டு அவர்கிட்டயே இல்லை சொல்றது விளங்குறீங்களா? சரி, அதனால ஆரிஃபுக்கு ஜாயிஸ் இல்லை. எவனுடைய கல்புல பகீல் கஞ்சத்தனம் இருக்கும் அவன்கிட்ட சுவால் செய்யறது ஆரிஃபுக்கு ஜாயிஸ் இல்லை. ஆனா தன்னுடைய முஹ்லிஸான முரீது கிட்ட ஆரிஃப் யாரிடத்தில் எதை கேட்டாலும் அது குற்றமாகாது. ஏன்? அவர்கள் அல்லாஹ்வுடைய கயிறிடத்தில் கேட்பதாக அறிவதே இல்லை. மேலும் கேட்பவனும் கூட அல்லாஹ்வை தவிர வேறொன்று இருப்பதாக அவர்கள் விளங்குவதில்லை. அல்லாஹ் தான் கேட்கிறாங்கிற உணர்வோடு அல்லாஹ் கேட்க வைக்கிறான், கேட்கிறான், அல்லாவே கேட்கிறான், நீங்க என்ன நினைச்சிருக்கு தப்பா? சரி, அது என்ன செய்யறது? ஃபித்னா வரும், அதுக்காக சொல்லி அல்லாஹ்வுமா கேட்கிறான் மனுஷன்.
கேக்குறான், ஒன்ன மனுஷன் ஆகிறதுக்கு கேட்கறான், உன் குணத்தை பாக்குறதுக்காக கேட்கறான். அவனே கொடுத்தது. பாபா பிள்ளைக்கு முறுக்கு வாங்கி கொடுத்துவிட்டு 5-6 முறுக்கு வாங்கி கொடுத்துட்டு மானு எனக்கு ஒண்ணு கொடு பார்க்கலாம், இவர் வாங்க தெரியாதுன்னு கேட்கிறாரு. கொடுக்கிற புத்தி இருக்கான்னு பாக்குறாரு, வேற ஒண்ணும் இல்லை. ஹாசில கலாம். அதனால ஒரு வைராக்கியம் வச்சுக்கோங்க. என்ன செய்வீங்க? அனைத்து வஸ்துக்களுடைய நிஸ்பத்திலையும் தேவையை அல்லாஹ் பூர்த்தி செய்யும். அது எந்த வஸ்து, நம்ம படுக்கிற பாய், உடுத்துற துணி, நம்ம உங்குற சோறு, நம்ம வீடு, கூரை, மனைவி, மக்கள், அனைத்து நிஸ்பத்துல அல்லாஹ் தேவையை பூர்த்தி செய்யும். ஆரிஃபீன்கள் சொல்றாங்க, இந்த தேவையை பூர்த்தி செய்த ஹக்கு தாங்கிறது ஒரு மனுஷன் தன் மனைவியில பார்த்தா குர்பான் ஆயிடுவான், குர்பான் ஆயிடுவான். அந்த மனைவியின் பேர்ல முஹப்பத்து அதிகரிச்சு போயிடுவான். யாரெல்லாம் இந்த நிஸ்பத்தை கொண்டு, இந்த நிஸ்பத்தை உன்னுடைய இல்முல வச்சிருந்து அதுக்கு உஜூதை கொடுத்து அந்த நிஸ்பத்தை சோதனை கொண்டு வந்து அந்த நிஸ்பத்துடைய ஐனாவே நீ இருந்து என் தேவையை நீ பூர்த்தி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்களா. இப்ப நீங்க எல்லாரும் ஃபைசி ஷா ஹசரத்து பயான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்கன்னு பாக்குறேன். விளங்குச்சுங்களா? குத்துபு நாயகன் சொல்றாங்க, உன்னுடைய ஷேக் நாயகத்துடைய வாயால வரக்கூடிய வாசகங்கள் அது அவருடைய சொந்த சரக்கு அல்ல, அது அல்லாஹ்வுடைய புறத்தால் அனுப்பப்பட்ட ஞான அமுதம் நிறைந்த தட்டங்கள். அவர் மொழிபெயர்ப்பாளர் அன்றி மூல பொருளோ பரமனுக்கு சொந்தமானது. அது அல்லாஹ் சொந்தம். அது அல்லாஹ்வை பத்தி நான் எப்படி விளங்க முடியும்? அங்கே அல்லாவே இருந்தா தான் விளங்க முடியும், அல்லாவே இருந்தா தான் விளங்க முடியும். அதனால உங்களுடைய நிஸ்பத்துகள் அல்லாஹ் தாலா கேட்க வச்சிருக்கிறான். ஏன்னா உங்களுடைய கல்புகள் அல்லாஹ் தான் காதல போட்டு, நீங்க நானும் பிரிக்கிறேன், இதெல்லாம் உங்களுக்காக பிரிக்கிறேன்பா. ஏன் பார்வையில நீங்க வேற நான் வேறன்னு இல்லை, நான் உங்களே இருக்கிறேன், நீங்க என்னல இருக்கிறீங்க. அல்லாஹ் அந்த பார்வையை கொடுத்திருக்கிற ஷேഖு காலநக்கன பறக்குது உங்களுக்கு விளக்கறதுக்காக சொல்றேன். அதனால இன்னைக்கு இந்த ஃபீஸ் பார்த்து கொஞ்ச நேரம் செஞ்சு இன்ஷா அல்லாஹ் துவா வந்து சரியா 12 முடிச்சுக்குவோம். இந்த விளக்கத்தோட செய்யும். திட்டவட்டமா அல்லா இடத்துல சொல்லணும், யாருன்னா அது எப்பொருளாயிருந்தாலும் சரி, எங்களுடைய பார்வை எங்களை ஏமாத்திருச்சு. ரெண்டாவது கல்ப நோக்கி சொல்லணும். கைருல்லாக்களே, கைருல்லாக்கள்னா யாரு? மாலூம்கள். மாலூம் தானமா இப்ப அல்லாஹ்வுடைய விஜூதை கொண்டு மௌஜூத் ஆயிருக்கு. அது வந்து கல்புகள்ல இடத்தை ஆக்கிரமிச்சுக்கிச்சு. நம்ம கடை, நம்ம உத்தியோகம், நம்ம காசு பணம், பேங்க் பேலன்ஸ், பேங்க்ல இருக்கிறது, பொட்டியில இருக்கிறது, வீட்டுல இருக்கிறது எல்லாம் சேர்ந்து என்ன சொல்லுது? நாங்க தான் உன்னுடைய இலா அப்படின்னு உள்ள இடத்தை ஆக்கிரமிச்சுக்கிட்டு உட்காந்து. அதுதான் குத்துபு நாயகம் சொல்றாங்க, நீ ஆயிரக்கணக்கான சாமிகளை உள்ள ஒழிச்சுக்கிட்டு அல்லாவே இல்லாக்கு வெக்கப்படு அல்லாஹ். ஏன்னா அல்லாவுக்கு முன்னாடி உள்ள அழுத்தமா போய் சொல்ற, ஏன் அவன் கல்வை பார்த்துக்கிட்டே இருக்கான். இப்ப நாம என்ன செய்யணும்? அந்த கைருல்லாக்களை சொல்லணும். அந்த ஏமாற்று வித்தை இன்னுமே வேணும். உங்களுடைய ஹக்கீகத்தை எங்களுக்கு எங்க ஷைக் நாயகம் காட்டி கொடுத்துட்டாங்க. நீங்க மாலூம்கள், मालूम जात में क्या है? अदम, सिफात में नाकिस, अफाल में मजबूर, आसार में मोहताज, खाली जेब वाला, उन्हें को तेरी हाजत रवाई करता दीवाने। फिर सिंगापुर में नामा लिख लोग जाता है यहाँ से सिंगापुर में पेड़ எழுதிக்கிட்டு போறாங்க. அவர் 50 வெள்ளி, ஒரு 100 வெள்ளி. अरे क्या ला इलाहा इल्लल्लाह की बात, अरे सारी कायनात में ये खुदा को देख दीवाने। இந்த கையால கொடுத்தேன், யாரு கொடுத்தா?
ஃபைசிஷா. இந்த கையால கொடுத்தா யார் கொடுத்தா? அரே ஃபைசிஷா. எந்த கையால கொடுத்தாலும் ஃபைசிஷா. இந்த இருக்கிற எல்லா கையும் அல்லாஹ் கையப்பா. அதனாலதான் அல்லாஹ் என்ன சொல்லிட்டான், எதுல்லாஹி மப்சூசதான், உனக்கு தெரியாது அல்லாஹ்வுடைய கை ரொம்ப நீளமானதுட்டான். ஏன்னா இந்த கோடான கோடி சிருஷ்டிகளுடைய கை எல்லாம் சேர்த்து அவன் கையா இருக்கு. இப்ப எவ்வளவு நீளமான கையா இருக்கும்? ஆனா அதுக்கு எலும்பு தோல் சதை இல்லப்பா, அவ்வளவுதான் இருக்கு. உன் கையில அவன் கை இருக்கு. அது அசத்து மாதிரி சொன்னாங்களே, குந்துல எதை உள்ளது, அவன் கையா நான் ஆயிடுறேன், ஆரிஃபுடைய கையா அவன் என்ன கொண்டு பிடிக்கிறான். அதனால அவன் பிடிச்சா பிடிச்சதான். மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய கையில ஹக்கு இருந்துச்சு. விட்டா ஒரு ஆளை ஒரு அறை ஃபவக்கஸஹு மூசா ஃபகலா அலை, ஒரே அறையில ஆள் ஆட்டமே க்ளோஸ் ஆயிடுச்சு. அதனால ஆரிஃபுங்களை லேசாவும் வழங்கக்கூடாது. அவங்க சும்மா பிடிச்சா கூட போதும், ஆபத்தா போடும். பத்ர் யுத்தத்துல ஒரு காஃபிர் மேல ஒரு சின்ன அம்பு தச்சிருச்சு. அது ரசூலுல்லாஹ் விட்டான், எல்லோக ரட்சம். ஆனா காயம் ரொம்ப சின்னது. அவன் அந்த பத்ர் யுத்த களத்துல தடுமாறினது, அலர்னது, போட்ட சத்தம் இருக்குங்களே, காஃபிர்கள்லாம் காரி துப்பி விட்டான். அயோக்கியனே, இந்த அல்ப காயத்துக்காக இந்த அலர் அலர்னு. அதுக்கு அவன் சொன்னா, உங்களுக்கு தெரியாது இது யார் அம்புன்னு சொல்லிட்டு. ஈமான் வைக்க மாட்டேன், ரசூலுல்லான்னு ஒப்புக்கொள்ள மாட்டேங்கிறான். ஆனா அந்த அம்பு தச்சதை பத்தி சொன்னா அல்லாவின் பேர்ல சத்தியம். ஏன்னா அவனுடைய அல்லாஹ் பேர்ல ஈமான் இருந்துச்சு. உலூஹியத்துல தானே ஜகடா. அல்லாவை இலாண்டு ஒப்புக்கொள்ள மாட்டேன்னா தேவையை பூர்த்தி செய்யறது நாங்க பிரத்யட்சமா சூரியனையும் சந்திரனையும் வானத்தையும் பூமியையும் மண்ணையும் கல்லையும் கரடையும் பாக்குறோம். நீங்க எல்லாமே அல்லான்னு சொன்னா எப்படி? அதுதான் அவங்க கல்புல உட்காராது. விளங்குச்சுங்களா? அதனால அவன் சொன்னா, இந்த தச்சி அம்பு யாருதுன்னு தெரியாது, அல்லாவின் பேர்ல சத்தியமா அந்த முகமது நபி என் பேர்ல காரி துப்பி இருந்தா நான் அழிஞ்சு போறதுக்கு போதும்ட்டான். யா கிதாபுல எழுதுறாங்க, ஆரிஃப் ஐன இஸ்ராயலுடைய ஐனாய் ஃபூட் ஊதுனா முன்னால இருக்கிற மண்ணா போடும். உன்னை ஐன இஸ்ராயல் ஹோக்கே ஃபூக் தியா तो மிட்டி கா ढेर हो जाए. அதனால அவங்கள்ட்ட நல்ல பாம்பு கிட்ட இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா மிகுதமா கருணையும் உருவானவர்களாக இருப்பாங்க. இல்லைன்னா அவர்களுக்கு இர்ஃபான் நல்லா கொடுக்கும். ஏன்னா ஜமாலுடைய தஜல்லி ஜாஸ்தி இருக்கும். சமய சந்தர்ப்பங்கள் அல்லாஹு தாலா ஜலாலுடைய தஜல்லி செஞ்சுட்டாண்டா அது நமக்கு ஆபத்தா போகும். அதனால நாம எப்பவுமே அல்லா இடத்துல துவா கேட்டுக்கிட்டு இருக்கோம். அல்லாஹ் ஜமாலே காட்டல, ஜலால காட்டல, எங்களால பார்க்க சக்தி இல்லை, அல்லாஹ் கருணை செய்யும். அப்ப நீங்க இன்னைக்கு நஃபீஸ் பாத்துல அழுத்தம் திருத்தமா சொல்லணும். உங்களுக்கு பூரண விளக்கம் வந்துச்சோ வரலையோ அதை பத்தி கவலை இல்லை. எங்களுடைய ஷேகுமார்கள் எங்களுக்கு கொடுத்த போதனை என்ன, சகல வஸ்துக்களுடைய நிஸ்பத்திலையும் அல்லாஹ் தான் தேவையை பூர்த்தி செய்யறான். நிஸ்பத்து நிஸ்பத்துன்னா மறுபடியும் உங்களுக்கு இவர் கூஜாவுடைய நிஸ்பத்துல கூஜாவுடைய நிஸ்பத்துல தேவையை பூர்த்தி செய்யறான், கூஜாவுடைய நிஸ்பத்துல தேவையை பூர்த்தி செய்யறான். அப்படி நிஸ்பத்து வச்சுக்கிட்டு இருக்கோம். ஏன் இந்த கூஜாங்கிறது கூஜாவுடைய நிஸ்பத்து எங்க இருக்கு? எவர் சில்வர் தான் இருக்கு. ஆனா அந்த தண்ணியை தாங்கிக்கிறதுக்கு இப்படி ஒரு தோற்றம் தேவைப்படுறதுனால அந்த தோற்றத்தை அது உன்னுடைய ஹாஜத்துக்காக, உன்னுடைய தேவைக்காக, அல்லாஹ்வுக்கு தேவையில்லை அந்த நிஸ்பத்துல. இப்போ எவர் சில்வருடைய நிஸ்பத்துல யார் ஐனா இருக்கிறான்?
அல்லாவே ஐனா இருக்கிறாமா. அதனால அந்த பார்வை அந்த கொண்டு வரணும். நஃப்ஸுகிட்ட உடன்படிக்கை செஞ்சு எது வரைக்கும் நீ ஹக்க ஷூது செய்ய மாட்டியோ அது வரைக்கும் உனக்கு முன்னால சுத்தமா. இப்ப சமது சிங்கப்பூர் போறார், அருமையா கோழி பிரியாணி வச்சிருக்கு. நஃப்ஸுக்கு சொல்லணும் ஹக்க ஷூது செய், கொஞ்சம் வக்ஃபா செய்யும், 2 நிமிஷம் லேட்டா பண்ணு, என்ன சக்கரத்தை வந்து நம்ம ஹக்க ஷூது செய். உன்னுடைய தேவையை இப்ப பூர்த்தி செய்யறது யார்? இந்த நிஸ்பத்துல, இந்த உயர்ந்த உணவுடைய நிஸ்பத்துல பூர்த்தி செய்யறது யார்? அது அல்லாஹ் தாண்டி ஒத்துக்குச்சு. நல்லா ஃபுல்லா கொடுத்துட்டு இன்னும் கொஞ்சம் ஷூது செய். நம்ம சில்சிலாவுல பட்னியா போடுற பேச்சே கிடையாது. என்ன எல்லா மகான்களும் எழுதி விட்டாங்க. இங்கே வைத்து நிற நல்லா திங்கணும். ஆனா எப்ப திங்கணும்? மௌலாவை பார்த்து ஷுஹூது செஞ்சுட்டு, மௌலா இந்த நிஸ்பத்துல வந்து இந்த பாவியுடைய தேவையை பூர்த்தி செய்ய, இந்த துனியாவில இவ்வளவு உயர்ந்த நிஸ்பத்துல பூர்த்தி செஞ்சா சொர்க்கத்துல எப்படி எல்லாம் செய்ய மாட்டேன். அந்த